எம்டோவிற்கு வரவேற்கிறோம். எம்டோவுடனான கவலையற்ற அனுபவத்தை உறுதிசெய்ய, உங்கள் பயன்பாட்டை எவ்வாறு அமைப்பது என்பதைக் காண்போம். உள்நுழைய கிளிக் செய்து உங்கள் தொலைபேசி எண்ணை உள்ளிடவும். நீங்கள் O T P பெறுவீர்கள். அதை நிரப்பவும், நீங்கள் உங்கள் டிரைவர் டாஷ்போர்ட்க்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். ஒரு பாப் அப் தோன்றும். அனுமதி கிளிக் செய்யவும். அடுத்து, தொடங்கு என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் தொலைபேசி அமைப்புகளில் மாற்றங்களைச் செய்யுமாறு கேட்கும் மற்றொரு பாப் அப் தோன்றும். இந்த அனுமதிகளை அனுமதிப்பது பயன்பாட்டை திறம்பட வழிநடத்தவும், உங்கள் இதத்திற்கு அருகிலுள்ள சுமைகளை ஒதுக்கவும், நிகழ்நேர புதுப்பிப்புகளை வழங்கவும் உதவுகிறது. தொலைபேசி அமைப்புகளில் அனுமதி வழங்கவும் என்பதை கிளிக் செய்யவும். இது உங்கள் தொலைபேசி அமைப்புகளில் இடம் பக்கத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். எம்டோ டிரைவரை தேர்ந்தெடுத்து, ஆப்ஸ் பயன்படுத்தாதபோது நிர்வகித்தலை இயக்கவும். பின்னர் அனுமதிகளை கிளிக் செய்யவும். இருப்பிடத்தைத் தட்டி, எப்போதும் அனுமதி என்பதை தேர்ந்தெடுக்கவும். எம்டோ டிரைவர் பயன்பாட்டிற்குச் சென்று மீண்டும் தொடங்கு என்பதை கிளிக் செய்யவும். பிற பயன்பாடுகளின் மேல் காண்பி என்று மற்றொரு பாப் அப் தோன்றும். சரி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் தொலைபேசி அமைப்புகளில் உள்ள பிற செயலிகளில் காட்டு பக்கத்திற்கு நீங்கள் அழைத்துச் செல்லப்படுவீர்கள். எம்டோ டிரைவர் தேர்ந்தெடுத்து பிற செயலிகளில் காட்டு. இப்போது எம்டோ டிரைவர் பயன்பாட்டிற்கு திரும்பி, தொடங்கு என்பதை கிளிக் செய்து, எம்டோ டிரைவர் உடன் பயணங்களைத் தொடங்கவும்.